ஒரு கடைசி கேள்வி, அது அந்திம பிரச்சனை முடியுங்க.
நீங்க வந்து
சட்ட பிரச்சனைங்க, அதை கூட யோசிக்க மாட்டீங்களா? என்னங்க இது? சட்டத்துல நிறுத்த சொன்னா அதை கூட நீங்க யோசிக்கிறது இல்லையா? அதுக்கேத்த மாதிரி தான் செஞ்சிருக்கிறோம். ஏழு மணில இருந்து ப்ரோக்ராம் நடத்துறோம். திரும்ப வைப்போம் நாங்க இன்ஷா அல்லாஹ், திரும்பவும் வைப்போம். உங்களுக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சி காத்தாங்குடில தாராளமா வைப்போம் நாங்க இன்ஷா அல்லாஹ். கேள்வியை கேளுங்க. ஒரு நாளும் கேள்விகளை கேட்டு ஓடுற ஜமாத் கிடையாது இந்த ஜமாத். எப்பயும் திரும்ப திரும்ப வருவோம் உங்களோட ஊருக்கு. உங்களோட ஊர்ல கேள்வி பதில் நடத்துவோம். உங்களோட அறிஞர்களை கூட்டிட்டு வாங்க, பேசுவோம்.
என்ற கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து அந்த பிரயாண கூட்டம் அந்த அறிவிக்கிற செய்தியை அந்த மக்களுக்கு என்கிற விஷயத்தை நீங்க பலவீனமாக்கிறீங்க. அது எப்படி பலவீனமாக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா, பெரும்பான்மை என்கிற ஒரு விஷயம் எட்டு பேரு அவர்களுக்கு என்று வரக்கூடிய ஒரு ஆள் மட்டும் மக்களுக்கு என்று சொல்றாருங்கிறதுக்காக வேண்டி நீங்க என்ன செஞ்சீங்க, அந்த இதை பலவீனமாக்கிறீங்க. அதே மாதிரி தொழுகையில விரல் அசைக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு, தொழுகையில விரல் அசைக்கிற சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. அதுல கூட ஏழு பேர் இருந்தால் அந்த செய்தி என்ன செய்யுது வருகிறது. அதுல ஆறு பேரு சுட்டி காட்டுறார்கள் செய்திகளை சொல்றாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் விரல் அசைத்தார்கள் என்கிறத சொல்றாரு. அந்த விஷயத்துல நீங்க எப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த ஆறு பேர் சொன்னதை விட்டுட்டு ஏழாவது ஆறு ஏழாவது ஆள் சொன்னாரு, அதை அந்த ஆறு பேர் சொன்னதுக்குரிய விளக்கமா எடுக்கிறீங்க, விரல் அசைக்கணும் என்று. ஆனா இந்த செய்தியை மட்டும் எப்படி பெரும்பான்மை சொல்லி நீங்க இந்த ஹதீஸை பலவீனமாக்குவீங்க?
சரி, அதாவது சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க அமரஹும் அமரன்னாஸ் என்ற செய்தியை சொல்ற நேரத்துல பல பேர் என்ன செய்யறாங்க, அமரஹும் என்று அறிவிக்கிறாங்க. ஷோபாவுடைய ஹதீஸை காட்டணும் அறிவிப்ப, ஹுசைமுடைய அறிவிப்பை காட்டணும். இந்த ரெண்டு அறிவிப்புல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள்ல ஷோபாவுடைய அறிவிப்பாளர்கள் ஒன்பதுல எட்டு பேரு அமரஹும் என்றாங்க. சுஃபியான் மட்டும் என்ன செய்யறாரு, அமரன் நாஸ் என்றாரு. ஹுசைமுடைய அறிவிப்புல அஞ்சு பேர் சொல்றாங்க. அப்துல் ரஸாக் மட்டும் என்ன பண்றாரு, அமரன் நாஸ் என்றாரு. பெரும்பான்மை அமரஹும் என்று வர ஒருவர் மட்டும் அமரன் நாஸ் என்று சொல்ல பெரும்பான்மையை வச்சு நீங்க முடிவெடுக்கிறீங்களே, பலவீனப்படுத்துறீங்களே, இது வந்து விரல் அசைக்கிற ஹதீஸ்ல இல்லையா? விரல் ஹதீஸ்ல அசைக்கிற ஹதீஸ்ல அஷார இஷாரா செய்தார்கள் என்று வருகிறது. ஒரே ஒரு அறிவிப்புல மட்டும் ஃபரஅய்துஹு யுஹர்ரிகுஹா யதுஹு பிஹா, அதனை பார் நான் பார்த்தேன், அதனை கொண்டு ஒருவரை அழைப்பது போல் அசைத்ததை பார்த்தேன் என்று வருகிறது. அப்ப அஷார என்பதற்கு விளக்கமாக தஹ்ரீக் செய்ததை நீங்கள் எடுத்தீர்கள், இஷாரா செய்ததற்கு விளக்கமாக அசைத்ததை எடுத்தீர்கள். ஏன் நீங்கள் இந்த அமரஹும் என்றதை அமரன் நாஸ் என்பது அமரஹுமுக்கு விளக்கமாக எடுக்க முடியாது என்று கேட்கிறாங்க.
ஹதீஸ் கலையில அதிகமான அறிவிப்பாளர்களுக்கு ஒருவர் மாற்றமாக சொன்னால் அப்ப ஷாதாகும். ஷாது எப்ப ஆகும் என்றால் அதிகமானவர்களுக்கு மாற்றமா சொன்னால் சாதாகும், விளக்கமா சொன்னா சாதாகாது. அமரஹும் என்பதற்கு அமரன் நாஸ் என்பது விளக்கம் கிடையாது. அமரஹும் என்றால் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் தான். அமரன் நாஸ் என்றது மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஒரு பொத்தம் பொதுவாக ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் குறிப்பதையும் குறிப்பிட்ட ஒரு சாராரையும் குறிப்பதற்கும் வெவ்வேறு வாசகங்கள் பயன்படுத்தப்படுகின்ற நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு சாராரை குறிப்பதற்கு பயன்படுத்திய வாசகத்தை வைத்து ஒட்டுமொத்த மனிதர்களையும் குறிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்துவது இலக்கணத்துல தப்பான ஒரு செயல் என்பதனால, அது முரண் என்பதனால, குறிப்பிட்ட சாராரை தாண்டி வேறு சாராரையும் அது உள்ளடக்கிறதுனால, அந்த விளக்கத்துக்கு மாற்றமா அது வர்றதுனால அது ஷாத் என்று பலவீனம் என்று சொல்றோம். இந்த விஷயத்துல ஹதீஸ் கலையில முஹத்திஸ்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அமரஹும் அமரன் நாஸ் என்பது, அமரஹும் என்பது அமரன் நாஸ் என்பது வெவ்வேறு செய்திகள் தான். முன்னிலை என்பது படர்க்கை என்பது பொதுவாக பேசப்படுவது வெவ்வேறு செய்திகள், முரண்பாடுதான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அடிப்படையில் ஷாத் என்ற அறிவிப்பு என்ற ஷாத் என்ற ஹதீஸ் என்ற ஒரு கல தரத்தில் அது பலவீனப்படுகிறதே தவிர, இஷாரா என்பது சுட்டி காட்டுறது, சுட்டி காட்டுறதுல அது பொதுவான வார்த்தை. இஷாரா சுட்டி காட்டுறது, சுட்டி காட்டுறதுல அசைத்தல் என்பது ஒரு விதம். சுட்டி காட்டலாம். போலீஸ்காரர் இப்ப எனக்கு காட்டினாரு, இப்படி இப்படி காட்டினாரு, என்ன அர்த்தம்? டைம் வந்து இப்படி காட்டினாரு, டைம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்த கேள்விக்கு நான் சந்தர்ப்பம் கொடுத்தா என்றுவாரு, என்ன சொல்லுவாரு? போயிரு என்ற அர்த்தம். சுட்டி காட்டினாரு, நிறுத்தி, எந்த ஒரு அசைவும் இல்லாம நிறுத்துறதுன்ற அர்த்தம். அசைவுல போ சொன்ன போகணும் என்ற அர்த்தம். அப்ப சுட்டி காட்டின விதம் தான். ஒரு அசைவு இல்லாமல் சுட்டி காட்டலாம், அசைவுடன் சுட்டி காட்டலாம். அது விளக்கமா வருது. அமரன்னாஸ் என்று பல அறிவிப்புகள்ல வந்து அமரஹும் என்ற ஒரு அறிவிப்புல வந்தா கூட ஒட்டு மொட்டத்தையும் குறிச்சிட்டு ஒரு சாரார குறிச்சு சென்று கூட அது விளக்கமா போகுமே தவிர, அமரஹும் என்று வந்து அமரன்னாஸ் என்று மாறிச்சண்டா கண்டிப்பாக அது முரண்பாடுதான், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அல்லாஹ் வந்து இணை வைப்பவர்களுக்கு அல்லாஹ் நாசம் உண்டாகட்டும் என்றான். அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்றா மனித சமுதாயம் அனைவருக்கும் நாசம் உண்டாகட்டும் என்று அர்த்தம் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அது விபரீதமா போயிடும், நல்ல மனிதர்களுக்கு நாசம் கிடைச்சிரும். அப்ப அது நாங்க யார சொல்லப்படுதோ அவங்கள வச்சுதான் அதை முடிவெடுக்கணும் என்றது அந்த ஹதீசுக்குரிய ஒரு விளக்கமாக சொல்லிக்கொண்டு முடிச்சிரும். நம்ம ரொம்ப விரும்புறோம் இந்த சபைகள்ல இருந்து உங்களை மாதிரி நல்லா உற்சாகமா ஆர்வமா கேள்வி கேட்டு ரொம்ப ஒரு துடிதுடிப்போட காத்தாங்குடி நகரத்துக்கு ஏத்த தனித்துவமான ஒரு முறையில அழகான முறையில ஒரு ஆர்வத்தோட இப்படி கேள்வி கேட்கறது ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஜமாத்தாக இந்த ஜமாத் இருக்கிறது. எனவே என்றாலும் போலீசார் வந்து நேரம் வந்து தாமதிச்ச காரணத்தினால நிறுத்துமாறு வந்து எங்களுக்கு உத்தரவிடுறாங்க. நாங்க சட்டத்துக்கு எப்பயுமே கட்டுப்பட்டவர்கள், சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், அதுக்கு அடிபணியக்கூடியவர்கள் என்ற காரணத்தினால் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். என்றாலும் எதிர்காலத்துல ஒவ்வொரு கேள்விய மார்க்கம் நிகழ்ச்சிகள், கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கு காத்தாங்குடி நகரத்தில் பல ஊர்கள் பல பகுதிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் காலூன்றி வைக்கும் என்ற நற்செய்தியை உங்களுக்கு கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக முடிப்பதற்கு ஒத்துழைத்த அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.